இப்போ என்ன விஷயம்னா, அந்த மொபைல் நம்பர் தான் நான் ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன், அந்த மொபைல் நம்பர் தான் வீட்டில் இருக்குது. நான் இன்னொரு வேலைக்கு கூட அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் எக்கச்சக்கமான கிளைண்ட்டை மீட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுக்கும் என்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்துருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறது? அந்த மொபைல் நம்பர் எல்லாம் என்னுடைய வாழ்வாதாரமே டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிடும். இப்போ இப்படி கண்ணை மூடிக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க எடுக்கிறது தெரியாது, அவங்க மேலே வைக்கிறது தெரியாது, குத்தும் பொழுது தான் நமக்கு தெரியும். அந்த ஒரு இதை எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா கம்ப்ளைண்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன், உள்ள வந்தா எங்கப்பா சம்மந்தம் இல்லாமலே பேசிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு கால் வரும், கால் வந்து நான் எடுக்கல அப்படின்ன உடனே என்ன ஆகும்னா மெசேஜ் வரும். மெசேஜ் வந்து நான் அதுக்கு எந்த ரெஸ்பான்சிபிள்னா தப்பான மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற போட்டோஸ். அப்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. என்ன பண்றாங்கன்றது எனக்கு தெரியாது, ஆனா இன்டீரியலா என்ன நடக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். உங்களுடைய மொபைல்லையே ஸோ இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏய் இப்படிதான் நானும் இப்படிதான் அனுபவிச்சேன். உங்களுடைய குரல் வளம் அதை வச்சு அவன் கண்டுபிடிச்சிருவான். நீங்க வந்து பயப்படுறீங்களா இல்ல வந்து உங்கள்கிட்டயே போராடிக்கிட்டு ஒருத்தரையே சுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நானே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு.
ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு ஊசி போட போறோங்க. ஊசி போட போகும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு அப்படியே இந்த ஊசி குத்தும் பொழுது நீங்க வந்துட்டு இங்க குத்துற இடத்த பார்க்கணும். நாங்க நீடில் அங்கிருந்து எடுக்கிறதையும் பார்க்கணும், அதை எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறதையும் பார்க்கணும், உள்ள அழுத்தி குத்துறதையும் பார்க்கணும். அப்படிங்கக்குள்ள நமக்கு எப்படி இருக்கும்? ஆனா நம்ம இப்படி கண்ணை மூடிக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்துல அவங்க எடுக்கிறது தெரியாது, அவங்க மேல வைக்கிறது தெரியாது, குத்தும் பொழுது தான் நமக்கு தெரியும். அந்த ஒரு செகண்ட் மட்டும் தான் நமக்கு வந்துட்டு அந்த பெயின் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் என்ன ஓ அப்படி எங்க டைட் பண்ணாங்க டைட் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. நம்மளும் வந்துட்டு ஓகே ஓகே அப்படிம்போம். அவங்க வந்து குத்தி எடுத்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். பட் அதுவே நம்மளுடைய பா ஊசியில நீடியில அந்த இதை உடைக்கிற வரைக்கும், அதுக்குள்ள வந்துட்டு ஒரு நீடியில குத்தி அந்த மருந்தை வெளியில இழுக்கிற வரைக்கும், அந்த நீடியில இப்படி எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட காட்டிங்க உள்ள குத்துற வரைக்கும் காட்டினா பா அவ்வளவுதான், நாளா அவ்வளவுதான். ஸோ மற்றவங்க அப்படின்னு தெரியல, மயக்கமே வந்துடும் எனக்கெல்லாம் வந்துட்டு. சரி ஓகே, இது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா கம்ப்ளைண்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன், உள்ள வந்தா எங்கப்பா சம்மந்தம் இல்லாமலே பேசிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? சம்பந்தம் இருக்கு. அதாவது நீங்க இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க கேட்டுதான் ஆகணும். ஆமா, தப்பா நினைச்சுக்காதீங்க. Because இதுதான் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் அவன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன் என்ன பண்றான்னா, நம்ம வந்துட்டு இது முதல்ல இந்த வீடியோட டாபிக் நான் சொல்லிடுறேன். நான் ஆக்சுவலி இந்த வீடியோட மெயின் விஷயம் எதுக்காக இந்த வீடியோ உருவாக்கியிருக்கேன்னா, நீங்க தமிழ்லைன்ல பார்த்தது உண்மைதான். ஏழு நாள் அப்ளிகேஷன்ல நம்ம லோன் எடுத்திருக்கோம், அதே நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது தான்.
எதனால இதை நான் சொல்றேன்னா, ஏன்னா எனக்கு அனுபவம் இருக்கு. நான் கொஞ்சம் வருஷத்துக்கு, கொஞ்சம்னா இப்ப கிடையாது, ஒரு அஞ்சாறு வருஷம் ஆறு ஏழு வருஷம் கூட இருக்கும், எட்டு வருஷம் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல நான் அனுபவிச்சேன். எனக்கு வந்துட்டு ஏப்பா இப்படி ஃபாலோ பண்ணுப்பா அப்படி ஃபாலோ பண்ணுப்பான்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஆனா அப்பயும் நான் இதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வந்தேன். ஏன்னா நான் இருந்த ஃபீல்டு அப்படி, நான் பேங்கிங் ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு இதை பத்தி தெரியும். ஒரு கால் வரும், கால் வந்து நான் எடுக்கல அப்படின்ன உடனே என்ன ஆகும்னா மெசேஜ் வரும். மெசேஜ் வந்து நான் அதுக்கு எந்த ரெஸ்பான்சிபிள்னா தப்பான மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற ஃபோட்டோஸு சாரி நம்பர்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ரிஜிஸ்டர்டும் நல்ல ஒரு கம்பெனி பேங்க் ஃபைனான்ஸ் இதெல்லாம் பண்ண மாட்டாங்களே, ஈவன் அவங்க ஏஜென்ட் கிட்ட கொடுத்துருந்தாலும் பண்ண மாட்டாங்களே, அப்புறம் எப்படி இவங்க பண்றாங்க? அப்ப இதெல்லாம் இவ்வளோ தைரியமா ஆன்லைன்ல ஒரு ப்ரூஃப் இருக்கு. ஏன்னா டிஜிட்டல் மூலியமா நீங்க என்ன பண்ணாலும் அது ப்ரூஃப் தான். அப்போ இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு இதெல்லாம் இவங்க இவ்வளோ தைரியமா பண்றாங்கன்னா அப்ப வந்துட்டு இவங்கெல்லாம் தப்பானவங்க, என்னை கண்டுபிடிக்க முடியாது, நான் ஒரு அனானமஸா இருக்கிறேன் அப்படின்றதுக்காக இவங்க இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம். அப்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, வர்ற கால்ஸை நான் எடுக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், ஸோ நீடியில் ஊசி வந்துட்டு மருந்து வந்து தட்டு உடைக்கிறாங்களே அதை நான் பார்க்கல நான். அடுத்தது நான் என்ன செய்யறேன்னா, ஸோ வந்துட்டு கால் வருதா, மெசேஜ் வரும், நார்மல் டெக்ஸ்ட் வரும். ஸோ இன்ஜெக்ட் பண்றாங்க, அந்த நீடிலேருந்து மருந்து எடுக்கிறாங்க, அந்த பாட்டிலேருந்து மருந்து எடுக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு நான் என்ன பண்றேன், இவங்க வந்து வாட்ஸ்அப்ல எனக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்களை அனுப்புறாங்க, ஓப்பன் பண்ணல. அதுக்கு அடுத்தது என்னோட கான்டாக்ட் லிஸ்ட் எடுத்து அனுப்புறாங்க, ஊசி என் கை மேல வந்துருச்சு, அதையும் நான் பார்க்கல. அதுக்கு அடுத்தது இவங்க என்ன பண்றாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா இன்டீரியலா என்ன நடக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். அதாவது ஒருத்தருக்கு இது போல விஷயங்கள் நடக்கும், இந்த மாதிரி வந்துட்டு கால் பண்ணுவாங்க, கால் பண்ணி எடுக்கலைன்னா மெசேஜ் பண்ணுவானுங்க, மெசேஜ் பண்ணி எடுக்கலைன்னா உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் அனுப்புவானுங்க. கான்டாக்ட் நம்பர்ல வந்து நீங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போட்டோ அப்படின்றது வாட்ஸ்அப் மூலியமாவோ இப்போ டெலிகிராம் மூலியமா வேற அனுப்ப ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு இது ட்ரூ காலர் இருக்கு பார்த்தீங்களா, அது மூலியமா அனுப்புறானுங்களாம், அதுல வரும். அதெல்லாமே வந்துட்டு எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு மொபைல் நம்பர் தான். இப்போ என்ன விஷயம்னா, அந்த மொபைல் நம்பர் தான் நான் ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன், அந்த மொபைல் நம்பர் தான் வீட்டில் இருக்குது. நான் இன்னொரு வேலைக்கு கூட அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் எக்கச்சக்கமான கிளைண்ட்டை மீட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுக்கும் என்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்துருக்கேன். இப்போ நான் என்ன பண்றது, அந்த மொபைல் நம்பர் எல்லாம் என்னுடைய வாழ்வாதாரமே டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிடும், நான் என்னங்க பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம மொபைல் நம்பரையும் யூஸ் பண்ணணும், அடுத்தது இவனையும் நம்ம சமாளிக்கணும். நமக்கு பயம் வருது இதெல்லாம் பார்க்கக்குள்ள அப்படின்ற பட்சத்துல தான் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு என்ன, அதாவது உங்களுடைய மொபைல்லையே ஸோ இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் அப்படின்றத நான் ரொம்ப எளிமையா இதை போய் ஆன் பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொல்லிடலாம். Because இது அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இது நார்மலா போங்க பேங்க்குக்கு போங்க அப்ளை பண்ணுங்க டீட்டெயில் கேட்டால் சொல்லுவாங்க பண்ணிக்கங்க அப்படின்றது அது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம் நமக்கு நடந்துட்டு இருக்கு, அதில் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். உளவியல் ரீதியா எனக்கு எப்படி இருக்கு என்னுடைய மைண்ட் தாட் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ என்கிட்ட வந்துட்டு எப்பா இதை பண்ணப்பா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஆ ஓகேண்ணா சரிண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் போயிருப்பேன்.
ஆனா இதுவே ஏய் இப்படிதான் நானும் இப்படிதான் அனுபவிச்சேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க பாரு இவன் இந்த நாளதான் நம்ம கிட்ட வரான், நீ அதெல்லாம் பார்த்து கவலைப்படாத, நீ ஜஸ்ட் பண்ண வேண்டியது என்னன்னா இந்த செட்டிங்ஸை மட்டும் ஆன் பண்ணி வை, இதை ஆன் பண்ணி வச்சா இந்த காரணத்தினால தான் அவன் நம்ம கிட்ட வரமாட்டான் அப்படின்ற மாதிரி விளக்கமா சொன்னேன் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஸோ அதை தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ரொம்ப சிம்பிள் தாங்க. முதல்ல அவன் உங்கள்கிட்ட எங்க இருந்து வரான் அப்படின்னு கேட்டீங்கன்னா மொபைல் நம்பர் மூலியமா அப்ரோச் பண்ணுவான். அவனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றது அதுதான். அந்த மொபைல் நம்பர்ல அப்ரோச் பண்ணி இது போல வந்து உங்கள்கிட்ட பேசுவான். உங்களுடைய குரல் வளம் அதை வச்சு அவன் கண்டுபிடிச்சிருவான். நீங்க வந்து பயப்படுறீங்களா, இல்லை வந்து ஏ வாடா டேய் போடா அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்களா அப்படின்றத அவன் அப்பயே கண்டுபிடிச்சிருவான். அந்த டைம்ல அதுக்கு தகுந்த மாதிரி அவன் அப்ரோச் அப்படின்றது பண்ணுவான். நீங்க கொஞ்சம் இதுவா பேசுனீங்கன்னா அவன் எடுத்த உடனே போட்டோ அனுப்பி அப்படிமா, அதையும் நீங்க போடாடே வேணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு நாளைக்கு இது வந்துகிட்டு இருக்கும். நான் இதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், உங்களை ட்ரிகர் பண்றதுக்காக பயன்படுத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப நான் நீங்க இதை பத்தி கேரே பண்ணிக்காம விட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா அவன் அடுத்தது வந்துட்டு ஒன்னும் லீகல் பணத்தை அவன் உங்கள்கிட்ட கொடுக்கல, அவன் யார்கிட்டயோ வந்துட்டு யார்கிட்ட இருந்து திருடியோ அந்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறான். அப்படி இருக்கக்குள்ள அதை வாங்குறதுக்கு அவன் உங்கள்கிட்டயே போராடிக்கிட்டு ஒருத்தரையே சுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவனுக்கு அடுத்த ஆள் உடனே அவன் வலையில மாட்டியிருப்பாங்க, உடனே அவன் அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடுவான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை விட்டுருவான். இதுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ண பண்ணதான் அவன் வந்துட்டு ஃபுல்லா உங்கள்கிட்ட இருந்து வாங்க ஆரம்பிப்பான். காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு வந்துட்டு கேட்க ஆரம்பிப்பான். இதுதான். அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த இடத்துல செய்ய வேண்டியது என்னன்னா முதல்ல உங்களுடைய மொபைல் நம்பருக்குள்ள போங்க. மொபைல் நம்பர்ல போன உடனே இந்த செட்டிங்ஸ்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும். இருங்க நானே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. கால் ஹிஸ்டரியை நீங்க ஓப்பன் பண்ணிங்க. அதாவது ஃபோன் லோகோ இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிட்டு சைட்ல ஒரு மூணு டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதாவது வந்துட்டு பிளாக் பண்றது ஃபில்டர் பண்றது அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இது வேற ஒன்று கலர் தெரிய மாட்டேங்குதுங்க. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே தெரியுது. ஓகே, இந்த மாதிரி ஆப்ஷன் அப்படின்றத ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணீங்கன்னா இங்கே வந்துட்டு இருக்கும். இதில் வந்து பிளாக் பண்ணிடுங்க, எல்லா நம்பரையும் அன்னோன் நம்பர் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறத போட்டுருங்க. அடுத்தது ஃபாரின் நம்பரு, இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கேம் நம்பரு, மார்க்கெட்டிங் நம்பரு, இந்த மாதிரி நம்பரையும் எனக்கு பிளாக் பண்ணிடு அப்படின்ற மாதிரி போட்டுட்டீங்கன்னா உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இருந்து மட்டும்தான் கால் வரும். நீங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல சேவ் பண்ணாத மொபைல் நம்பர்ல இருந்து உங்களுக்கு கால் வராது. அது கால் வரலினாலே அவன் வந்துட்டு மோஸ்ட்லி ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓகேடா நம்ம நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி விட்டுடுவான் அவன். இவனை வந்துட்டு இக்னோர் பண்றது it's better. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒருவேளை ட்ரூ காலர் இருந்ததுன்னா ட்ரூ காலர் பை பண்ணியிருந்தீங்க, ப்ரைம் வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ப்ரைம்ல போயிட்டு நீங்கள் இன்னும் சூப்பராக நிறையா ஃபியூச்சர் இருக்கும், அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஃபில்டர் பண்ணி பிளாக் பண்ணிங்கனாலே போதும், டோட்டலாக அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய எந்த ஒரு இன்கம் அப்படின்றதும் வராது. ஸோ இன்கம் வந்தால் தான் அதை நம்ம மண்டக்குள்ள போட்டு குழப்பிட்டு இருப்போம். ஸோ அது வரலன்னா அடுத்தது நம்ம வேலையை பார்க்கலாம். ஏங்க முதல்ல தாங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு மற்றவங்களுக்கு கால் பண்ணிட்டு இருந்தான். பட் இப்போ அவன் அந்த மாதிரி பண்றது கிடையாது. அதாவது லைட்டா சதுரங்க வேட்டையில வர்ற மாதிரி, சதுரங்க வேட்டையில நம்ம சூது கவும்ல வர்ற மாதிரி தான். ஸோ அவங்க கொடுத்தா ஒரு கேள்வி போட்டு வைப்போம், அவங்க கொடுக்கல ரொம்ப பேசுறாங்க அப்படின்னா விட்டுட்டு அடுத்தால பாத்துருவோம் அப்படின்ற கேட்டகரிக்குள்ள இப்போ வந்துட்டானுங்க. ஏன்னா அவ்வளோ பணம் வருது. இவனுங்க வந்துட்டு லைட்டா பேசினாலே நிறைய காசு வருது. இவனுங்க ஏன் சத்தம் போட்டுக்கிட்டு அவரை வந்துட்டு மற்ற அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு, இந்த பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை, எதுக்கு அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு அப்படின்றதுக்காகவே இவனுங்க அதெல்லாம் பண்றது கிடையாது. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதை பண்ணுங்க. இதை பண்ணீங்கனாலே உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். யாராவது உங்களுக்கு புது நம்பர்ல இருந்து கால் வருது அப்படின்னா ட்ரூ காலர் மூலியமா ஐடென்டிஃபை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய பெயரா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ அதுக்கு மட்டும் நீங்க ரெஸ்பான்ஸ் அப்படின்றது பண்ணுங்க. ஸோ மோஸ்ட்லி நம்ம நம்ம மொபைல் நம்பர்ல இருக்கிறவங்க தாங்க நம்ம கால் பண்ணுவாங்க. பட் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு கூட அதிகமாக கால் வர்றது. நீங்க வேணா மற்ற நிறைய பேர் கால் பண்ணலாம். ஸோ அதனால ஏதாவது வந்துட்டு ஃபாரின் நம்பரு இல்லை வந்துட்டு சென்னையிலேருந்து வரக்கூடிய நம்பராக இருக்கட்டும் சரி, லேண்ட்லைன் நம்பர் மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட அதை எடுக்காதீங்க. அவ்வளோதான். ஸோ இதை பண்ணீங்கனாலே உங்களுக்கு அதே மொபைல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த இஷ்யூவும் கிடையாது. நாளைக்கு வந்துட்டு வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு எதை பற்றி பேசலாம் அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றியும் வந்துட்டு பேசுறேன். பாய் நண்பர்களே. ஸோ கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. இதெல்லாம் ஒரு மேட்டரும் கிடையாது. ஈஸியாக அதில் இருந்தெல்லாம் வெளியில் வந்துடலாம். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, e money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.